உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தஞ்சையில் கடந்த 20 நாட்களில் மட்டும் குற்ற நிகழ்வுகளில் ஈடுபட்ட 7 பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு மாவுக்கட்டு போடப்பட்டது. பாப்பநாடு, தஞ்சை பட்டு நூல்காரத்தெரு உள்ளிட்ட இடங்களில் பாலியல் வன்கொடுமை, நகை கொள்ளை, செயின் பறிப்பு உள்ளிட்ட வழக்குகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். அப்போது குற்றவாளிகளுக்கு கை, கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. திராவிட மாடல் திமுக ஆட்சிதான் இந்து சமய அறநிலையத்துறையின் பொற்காலம் என்று அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் மானூரில் நடைபெற்ற அம்பவான சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அவர், தமிழகம் முழுவதும் இதுவரை 2098 கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளது என்றும், இந்த ஆண்டு இறுதிக்குள் 2250 கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.